அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ஒரு பாட்டிலை பயன்படுத்தி ஒருத்தரை வசியம் பண்ண போகிறோம். பாட்டிலை எதுக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்னாக்கா, நிரந்தரமாக வசியம் செய்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு வழி, ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறை. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி உறுதியாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக பல வசிய மந்திரங்கள் முறைகளை நாம் இந்த சேனலில் பார்த்துட்டே வரோம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த வசிய முறை வந்து நல்ல பலனை உங்களுக்கு தரும். ஒரு பாட்டிலை அடைச்சி மூடிட்டோன்னா போதும், அந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி அந்த எந்திரத்தை எடுக்கிற எடுக்க வெளியே எடுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு உங்களுக்கு வசியமாகி இருப்பார்கள். உங்கள் சொல் பேச்சை கேட்டு உங்கள் இஷ்டப்படி, உங்கள் ஆசைப்படி, உங்கள் எண்ணப்படி நடப்பார்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு வசிய முறை. செலவே இல்லாமல் ஒருத்தரை ரொம்ப எளிதாக வசியம் செய்ய முடியும். இந்த வசிய முறையை கையாளும் போது பெண்கள் தீட்டு நாட்களாக இருந்தால் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள் வெள்ளை வெள்ளை கலர் பேப்பர், வெள்ளை பேப்பர் ஒன்று, பிளாக் கலர் பேனாவோ ப்ளூவோ ரெட்டோ உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. நான் வரைஞ்சி காமிக்கிற மாதிரி, நான் ஃபில் பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணாதீங்க, பலன் தராது. ஒரு பாட்டில் ஒன்று வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு சின்ன பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டிலோ அல்லது கண்ணாடி பாட்டிலோ வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருந்தால் போதும், ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு இருந்தால் போதும். மூடியோடு இருக்கணும். இப்போது இதற்கு உண்டான எந்திரத்தை நான் வரைஞ்சி காமிக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைஞ்சுட்டே வாங்க. முதல்ல இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் ரெண்டு கோடு, மேலேருந்து கீழே ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. நீங்கள் நிரப்ப வேண்டியது முதல்ல எழுநூற்றி எண்பத்தி ஆறு. ஓட்டம் முடிச்ச அப்புறம் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய கட்டம் போது இது ரெண்டு போடுங்க. இந்த இடத்துல மூன்று போடுங்க. இந்த இடத்துல நான்கு போடுங்க. வரையும் போது நம்பர்ஸ் போடும்போதும் கரெக்டாக போடுங்க. அடிச்சு கிடிச்செல்லாம் எழுதாதீங்க, பலன் தராது. நாலுக்கு அப்புறம் அஞ்சு வராது, ஆறு தான் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு.
இந்த இடத்துல ஏழு போடுங்க. இந்த இடத்துல எட்டு போடுங்க. இங்கே ஒன்பது போடுங்க. இங்கே பத்து, இங்கே பதினொன்று. இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடிச்ச அப்புறம் பெயர்கள் கீழே போடணும். முதல்ல உங்கள் பேரை இங்கே போடுங்க. உங்கள் பெயர் அப்படின்னு போடுறேன். உங்கள் பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பேர், அம்மாவோட பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இப்படி வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இங்கே என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா, இது எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இதை டேப் போட்டு சுற்றிடுங்க. நல்லா டேப்போ நூலோ போட்டு நல்லா சுற்றிட்டு இதை ஒரு பாட்டிலுக்குள்ளே அடித்து நல்லா டைட்டாக மூடிடுங்க. மூடிட்டு இதை நீங்கள் புதைக்கணும். அதனால் எவ்வளோ சின்ன பாட்டில் எடுக்க முடியுமோ அவ்வளோ சின்ன பாட்டில் எடுங்க. நான் வரைஞ்சிக்கிற மாதிரி பெரிய பேப்பரில் கூட வரைய வேண்டாம். அதில் பாதி சைஸுக்கு வரைஞ்சால் கூட போதும். எவ்வளோ சின்னதாக வரைகிறீங்களோ அவ்வளோ நல்லது. வரைஞ்சி முடிச்சப்பறம் பாட்டில் சின்னதாக இருக்கிறதுலே சின்ன பாட்டிலாக பார்த்து அதுக்குள்ளே அடித்து நல்லா டைட்டாக மூடி ஒரு சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. வெற்றி உறுதியாக உங்களை தேடி ஓடி வரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பலர் வெற்றி கண்டது பழமையான ஒரு வசிய முறை. நீங்களும் பயன்படுத்துங்க. வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி வரும். இது ஒரு முறை பண்ணாலே போதும். எண்ணி ஏழு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு பண்ணால் போதும். நீங்கள் விரும்பும் நபர், ஆசைப்படும் நபர் உங்களுடைய காதலனுக்காக காதலிக்காக பிரிஞ்சிருக்காங்க, சண்டை போடுறாங்க, கணவன் மனைவியுடைய ஒற்றுமை இல்லை, அடிக்கடி சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வருதுனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.